நம்ம சேனலில் இருந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படகு ஒன்றுக்கு பெயிண்ட் அடிப்பதற்கான பொறுப்பு ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவர் பிரஷ், பெயிண்ட் என்பவற்றை கொண்டு வந்து படகு உரிமையாளர் வேண்டிக் கொண்டது போலவே பிரகாசமான சிவப்பு நிறத்தில் பெயிண்ட் அடித்து கொண்டிருந்தார் அந்த நண்பர். பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கும் போது அந்த படகில் ஒரு சிறிய ஓட்டை இருப்பதை கவனித்தார் அந்த பெயிண்டர். உடனடியாகவே அந்த ஓட்டையை சரிவர அடித்தும் விட்டார். வேலை முடிந்ததும் அவர் தனக்குரிய கூலியை வாங்கி கொண்டு சென்று விட்டார் அந்த பெயிண்டர். அடுத்த நாள் படகின் உரிமையாளர் அந்த பெயிண்டரின் வீடு தேடி வந்து ஒரு மதிப்புமிக்க காசோலையை கொடுத்தார். அது அவர் ஏற்கனவே கூலியாக வழங்கிய தொகையை பார்க்கிலும் பன்மடங்கு அதிகமாக இருந்தது. பெயிண்டருக்கோ அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா இது, இவ்வளவு தொகையை நம்மிடம் கொடுக்கிறாரே என்று. நீங்கள்தான் ஏற்கனவே பேசிய கூலியை தந்துவிட்டீர்களே, எதற்காக மீண்டும் இவ்வளவு பணம் தருகிறீர்கள் என்று கேட்டார் பெயிண்டர். இல்லை நண்பா, இது பெயிண்ட் அடிப்பதற்கான கூலி அல்ல, படகில் இருந்த ஓட்டையை அடைப்பதற்கான பரிசு என்றார் அந்த படகின் உரிமையாளர். பெயிண்டர் சொன்னார், இல்லை சார், அது ஒரு சிறிய வேலை, அதற்காக இவ்வளவு பெரிய தொகையை பணத்தை தருவதெல்லாம் நியாயமாகாது. தயவு செய்து பணத்தை திரும்பி கொண்டு செல்லுங்கள் என்றார் பெயிண்டர். நண்பரே, உங்களுக்கு விஷயம் புரியவில்லை, நடந்த விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்கள் என்றார். சொல்லிவிட்டு படகு உரிமையாளர் தொடர்ந்தார். நான் உங்கள் படகு பெயிண்டை அடிக்க சொல்லும்போது அதிலிருந்த ஓட்டையை பற்றி சொல்ல மறந்துவிட்டேன். நான் பெயிண்ட் அடித்துவிட்டு நீங்களும் போய்விட்டீர்கள். அது காய்ந்த பிறகு எனது பிள்ளைகள் படகை எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்க கிளம்பி விட்டார்களாம். படகில் ஓட்டை இருந்த விஷயம் அவர்களுக்கும் தெரியாது. நான் அந்த நேரத்தில் அங்கு இருக்கவும் இல்லை. நான் வந்து பார்த்தபோது படகை காணவில்லை. படகில் ஓட்டை இருந்த விஷயம் அப்போதான் நினைவுக்கு வந்தது எனக்கு. நான் பதறி போய்விட்டேன். கரையை நோக்கி ஓடினேன் பதற்றத்தோடு. ஆனால் எனது பிள்ளைகளோ மீன் பிடித்துவிட்டு மகிழ்ச்சியாக திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். அந்த கணம் எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு நிம்மதிக்கும் அளவே இல்லை நண்பா. உடனே படகில் ஏறி ஓட்டையை பார்த்தேன் நான். அது நேர்த்தியாக அடைக்கப்பட்டிருந்தது. இப்போது சொல்லுங்கள் நண்பா, நீங்கள் செய்தது பெருமதியற்ற சிறியதொரு வேலையா? நீங்கள் என்னுடைய பிள்ளைகளின் விலை மதிக்க முடியாத உயிர்கள் அல்லவா காப்பாற்றியிருக்கிறீர்கள். உங்களது இந்த சிறிய நற்செயலுக்காக நான் எவ்வளவுதான் பணம் தந்தாலும் ஈடாகாது நண்பா என்றார் அந்த படகின் உரிமையாளர். நண்பர்களே, இதிலிருந்து என்ன புரிகிறது என்றால், யாருக்கும் எங்கே, எப்போது, எப்படி என்றெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை.
நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பிரதிபலன் பாராது உதவுவோம். பிறரின் கண்ணீரை துடைப்போம். நம் கண்முன்னே தெரிய ஓட்டைகளை கவனமாக அடைப்போம். அப்போதுதான் நமது ஓட்டைகளை அடைப்பதற்கான மனிதர்களை இறைவன் அறிவாய் புறத்திலிருந்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.